டென்மார்க் ஹேனிங் நகரில் இருக்கின்ற உயரமான கட்டிடமும் கடற்கரை பகுதியுமாகிய இரண்டு அழகிய பகுதிகளை பின்னணியாக கொண்டு இன்றைய இரவு செய்திகள் பதிவு செய்யப்படுகின்றன. முதலாவதாக வருகின்றது சிகரெட் அடிக்கட்டை துணிக்கைகள் அளவுக்கு மீறி பூமி பந்தில் வீசப்படுகின்ற காரணத்தினால் ஏற்படும் அனர்த்தங்களை விளக்குகின்றது. TubeTamil காணொளி நேயர்களுக்கு இரவு வணக்கங்கள். சிகரெட்டை பாவித்துவிட்டு அதன் அடிக்கட்டைகளை தாறுமாறாக வீசுகின்ற காரணத்தினால் பூமி பந்தே பாழடைந்து விடுகின்றது என்று புதிய ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. கடல், தரை, ஆறு, காடுகள், குளங்கள் என்று சகல இடங்களிலும் இவை வீசப்படுகின்ற காரணத்தினால் ஒவ்வொரு சிகரெட்டினுடைய அடிக்கட்டைகளும் நச்சு பொருட்கள் என்பதை தெரியாமல் மனிதன் அவற்றை தாறுமாறாக வீசி செல்கின்ற காரணத்தினால் மனிதனே அதனால் அழிந்து செல்லுகின்றான் என்று அந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரை கடல் பகுதியிலே சேகரிக்கப்பட்ட சிகரெட் அடிக்கட்டைகளினுடைய தொகை ஆறு மில்லியன்கள் என்று அது கூறுகின்றது. இவ்வளவு பெருந்தொகையாக கடலுக்குள் எவ்வாறு சிகரெட் அடிக்கட்டைகள் போயின? இது ஒரு முக்கியமான கேள்வி. இரண்டாவதாக, காடு, குளங்கள், ஆறுகள் போன்றவற்றிலும் இவை பெருகி காணப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மட்டும் இருபத்தி நான்கு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு சிகரெட் துணிக்கைகள் கடல் பகுதியில் இருந்து சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சிகரெட் ஃபில்டர்கள் பிளாஸ்டிக் கலந்தவையாகும். அத்தோடு சிகரெட்டில் இருக்கின்ற நச்சு பொருட்களும் கலந்தவையாக இருக்கின்றன. கடலில் சேகரிக்கப்பட்ட சிகரெட் துணிக்கைகளில் பல முப்பத்தி ரெண்டு வருடங்கள் பழமை கொண்டதாக இருக்கின்றன. இந்த சிகரெட் அடிக்கட்டைகள் கடலில் கரைகின்ற பொழுது அவற்றோடு இருக்கின்ற கண்ணுக்கு தெரியாத பிளாஸ்டிக் துணிக்கைகளும் கடலோடு கலக்கின்றன. கடலில் இப்பொழுது மனிதனால் வீசப்பட்ட பிளாஸ்டிக்குகளும் இது போன்ற நச்சு பொருட்களும் சுமார் ஐம்பது ட்ரில்லியன் அளவில் கலந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வளவு பெருந்தொகையான நச்சு பொருட்கள் கடலில் கலந்திருப்பதானது கடல்வாழ் உயிரினங்களுக்கு உணவாகி ஈற்றில் மனிதனையே சுழற்சி முறையில் வந்தடைகின்றது என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். உலகத்திலேயே மிக மோசமான கழிவுப் பொருளாக சிகரெட்டே இருக்கின்றது. சென்ற ஆண்டு இருபத்தி நான்கு லட்சம் சிகரெட் துணிக்கைகள் கடலில் வீசப்பட்டிருந்தன. சாக்லேட் பேக்கெட்டுகளினுடைய பொலித்தீன் பைகள் பதினெட்டு லட்சம் கடலில் இருந்து சேர்க்கப்பட்டிருக்கின்றது. பிளாஸ்டிக் போத்தல்கள் பதினஞ்சு லட்சம், போத்தல் மூடிகள் பதினோரு லட்சம், பிளாஸ்டிக் பைகள் எட்டு லட்சம், குளிர்பானங்களை உறிஞ்சும் பிளாஸ்டிக் குழாய்கள் ஏழு லட்சம், டேக்அவே உணவு பெட்டிகள் ஆறு லட்சம் என்று கடல் பகுதியில் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பொருட்கள் கடலை எவ்வாறு சென்றடைந்தன என்றால், மனிதன் வீசுவது ஒரு புறம், வெள்ளம் ஏற்படுகின்ற பொழுது கரையில் இருந்து கடலில் கலக்கின்ற மழை வெள்ளம் கூட இந்த சிகரெட் துணிக்கைகள் போன்ற நச்சு பொருட்களை காவி சென்று விடுகின்றது. ஆகவே சிகரெட்டுகளை நாங்கள் வீசுகின்ற பொழுது தரையிலிருந்தே அது கடலுக்கு போவதற்கான வழியும் பிறந்து விடுகின்றது. உலகத்தில் இன்று பாரிய பிரச்சனையாக சிகரெட் பாவிப்பது மட்டும் அல்ல, சிகரெட் பாவித்துவிட்டு வீசுகின்ற அதனுடைய அடிக்கட்டைகள் மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக இந்த ஆய்வு தெரிவிக்கின்றது.